பிரம்மாண்ட இயக்குனர் Shankar அவருக்கு வருகிற பிரச்சனைகளும் ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருக்கும் போல இருக்குது. இந்த Enthiran படத்தினுடைய கதை என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் Ararur Tamilnadan நீதிமன்றத்துக்கு போனார். இது தொடர்பான விசாரணைகள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து Shankar க்கு அண்மை காலமாக கடும் நெருக்கடியும் சறுக்கல்களும் வந்துக்கிட்டே இருக்குது. GameChanger படுதோல்வி, அதுக்கு முன்னாடி வந்த indian2 படுதோல்வி, indian3 எடுப்பாங்களா, அதாவது அதில் வந்து சில ஒரு 10 நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்குது, அது மீண்டும் தூசு தட்டி எடுப்பாங்களாங்கிற பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில் ஒரு 1000 கோடியில் எடுக்கப்பட வேண்டிய வேள்பாரி படத்துக்கு எந்த தயாரிப்பாளரும் முன் வராத சூழல் இருக்குது. இவ்வளவு கடுமையான சூழல்களுக்கு நடுவில் நேற்று வந்த பல செய்திகள் வந்து காதுக்கு இனிமையாக இல்லை. நமக்கு மட்டுமல்ல, Shankar க்கு மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்துக்கே என்னடா இப்படி ஒரு பிரச்சனையில் Shankar மாட்டிட்டாரே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. காரணம் என்னென்னா, Shankar உடைய படங்கள் ஒரு பக்கம் வந்து விமர்சனங்களுக்கு ஆளாகி இருக்கு, அவர் சொன்ன கருத்துக்களுக்கு முரணாக இங்கே பல எதிர்ப்பு குரல்கள்லாம் வந்திருக்கு. ஆனாலும் Shankar என்கிற ஒரு தனி மனிதனை பொறுத்தளவுக்கு அவர் யாருக்கும் இடையூறு செய்யாத ஒரு மனிதனாக தான் இருந்திருக்கார். பெருசாக கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தினது கிடையாது. அவர் உண்டு ஒரு வேலை உண்டுன்னு இருப்பார். தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை தன் படங்களில் சொல்லுவார். அப்படி தான் நம்ம இதுவரைக்கும் Shankar ஐ பார்த்துருக்கோம். அப்போது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேர் வந்து அடடா Shankar க்கு இப்படி ஒரு சூழல் ஆயிடுச்சு, இதில் எது உண்மை எது சரி அப்படிங்கிறது தெரியாமல் ரொம்ப குழம்பி போய் இருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, Shankar உடைய சொத்துக்கள் சுமார் 10-11 கோடி ரூபா மதிப்புள்ள சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறை முடக்கியிருக்கு. இது வந்து பொதுவாக அமலாக்கத்துறை வந்து சொத்துக்களை முடக்கிறது அப்படின்னா அவங்க முன்னாள் அமைச்சர்களாக இருப்பாங்க, அப்படி தான் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அப்புறம் இன்னாள் அமைச்சர்களுக்கும் அதெல்லாம் நடக்குது. ஆனால் ஒரு சினிமாக்காரருக்கு இப்படி நடக்குது, ஒரு இயக்குனருக்கு இப்படி நடக்குது அப்படிங்கும் பொழுது பலருக்கும் இதில் ஒரு திகைப்பு இருக்குது. என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்குது. உள்ளபடியே இது என்ன நடந்தது அப்படின்னா, 2010 Enthiran படம் திரைக்கு வருது. ஆனால் 2007 வந்து Ararur Tamilnadan ஒரு கதை ஒன்று எழுதுகிறாரு. முதல்ல அது ஒரு சிறுகதையாக எழுதப்பட்ட அப்புறம் நாவலா திக் திக் தீபிகாங்கிற பெயரில் வெளியில் வருது. அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட Enthiran கதையோடு ஒத்துப்போகுது. என் கதையை தான் அவர் திருடி படம் எடுத்துட்டார் அப்படின்னா ஒரு நீதிமன்றத்துக்கு போகிறாரு. இதில் வந்து நிறைய விசாரணைகள் நடக்குது. இதில் Shankar க்கு எதிராக தீர்ப்பு வந்தது அப்போது. அதற்கப்புறம் Shankar வந்து மீண்டும் நீதிமன்றத்துக்கு போய் அந்த விசாரணை நடந்து அவர் காப்புரிமை எதுவுமே மீறலை, காப்பிரைட் சட்டத்தின்படி Shankar க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி தீர்ப்பு வந்துச்சு. இதில் Shankar வந்து ஹாப்பி, அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்கும் பொழுது, இல்லை இது வந்து காப்பிரைட் மீறப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் இப்போ அமலாக்கத்துறை இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கு. Shankar ஐ பொறுத்தளவுக்கு நாம் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அந்தந்த பிரச்சனையை அப்பப்போ கையாள்வது தான் சரியாக இருக்கும். அதில் கொஞ்சம் நீங்கள் சுணக்கம் காட்டினாலோ அல்லது நாம் மோதுகிற அளவுக்கு இவங்கெல்லாம் பெரிய ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சாலோ அது வந்து பின்னால் பெரிய பிரச்சனையாக மாறும். Shankar எப்போவுமே தனக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை ரொம்ப அமைதியாக ஹேண்டில் பண்ணுற வழக்கம் உள்ளவர். உதாரணத்துக்கு ஒரு தகவல் சொல்கிறேன். indian ஜனநாயக கட்சின்னு ஒரு கட்சி நம்ம நாட்டில் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில். அந்த கட்சியினுடைய தலைவர் தான் Paarivendhar. நிறைய தொலைக்காட்சி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள்லாம் நடத்திட்டு இருக்காரு. அவரை வந்து Shankar படத்தில் இழிவுபடுத்திட்டதா ஒரு காட்சி. இப்போ அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள்லாம் பயங்கரமாக டென்ஷன் ஆகி Shankar உடைய அலுவலகத்தை போய் முற்றுகையிட்டு அதை அடித்து உடைச்சிட்டாங்க. இது வந்து பத்திரிகை செய்தியாக கூட வரலை. Shankar வந்து எந்த காவல் நிலையத்திலையும் இது தொடர்பாக கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சோடனே திரையுலகத்தை சார்ந்த பல பேர் வந்து Shankar ஐ தொடர்பு கொண்டு இது Paarivendhar உக்கும் உங்களுக்கும் இடையில நாங்கள் பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறோம் அப்படின்னு வரும்பொழுது Shankar எதுவுமே வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லிட்டார். அவரை நாடி வந்த எல்லாருக்குமே அவர் சொன்ன பதில் வந்து, இல்லைங்க அதை அப்படியே விட்டுருங்க, அவங்க ஏதோ கோபத்தில் பண்ணிட்டாங்க, விட்டுருங்க, அது தானாக சரியாயிரும் அப்படின்ட்டார். அதே மாதிரி தானாகவே சரியாயிடுச்சு. ஒரு வாரம் பார்த்தாங்க, 10 நாள் பார்த்தாங்க, அங்கங்கே ஏதோ அறிக்கையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே அமைதியாயிட்டாங்க அவங்க. Shankar ஒரு வேலையை பார்க்க போயிட்டார். சேதாரம் என்னென்னா சில கம்ப்யூட்டர்களும் மேசைகளும் தான். ஒருவேளை இவர் சமாதானத்துக்கு போயிருந்தாலோ அல்லது காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாலோ அது ஒரு நீண்ட கால பகையாக மாறி இருக்கும். Shankar அதை விரும்பலை. பேசிக்கலாகவே Shankar வந்து ஒரு பிரச்சனையை அப்படியே தானாக விட்டுட்டோம்னா அது சரியாயிரும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் போல இருக்குது. அவர் வந்து இந்த பிரச்சனையை அப்படி தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரத்தில் இந்த கதை என்னுடையது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட வக்கீல் நோட்டீஸ் வந்து Shankar ஆஃபீஸ்க்கு வந்திருக்கு. அதில் சில பேர் வந்து நேரடியாகவே ஆஃபீஸுக்கு வந்து என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வாதமெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாரையுமே Shankar வந்து இதே மாதிரி தான் ஹேண்டில் பண்ணார். அமைதியாக விட்டுருங்க, 4 நாள் வருவாங்க, 5 நாள் வருவாங்க, போயிடுவாங்க. ஏன்னா இந்த கதைக்காக நாம் எவ்வளோ உழைச்சோங்கிறது நமக்கு தான் தெரியும் அப்படின்னு Shankar சொல்லியிருக்காரு. நாம் அவருக்கு கீழ் பணியாற்றி அவருடைய உதவி இயக்குநர்கள்லாம் நம்முடைய நண்பர்களாக இருக்காங்க. அதனால தான் இவ்வளவு தகவல்களை நம்மளால் சொல்ல முடியுது. அவங்கள்ட்ட பேசும்போது அங்கே கூட இருந்தவங்க இந்த தகவலை சொல்கிறாங்க. அன்றைக்கி ஒரு 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்தாங்க. Shankar சார் அவங்கள பேசி அனுப்பிச்சிருங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இந்த கதைக்காக எவ்வளோ தூரம் உட்காந்து பேசணும், இந்த கதையை ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணோங்கிறது நமக்கு தெரியும், அதனால் விட்டுருங்க அப்படின்ட்டாரு. அப்படித்தான் ஆரூர் தமிழ்நாடனையுமே அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அங்கே தான் அது தவறாக போயிருக்கு. ஏன்னா Ararur Tamilnadan அவருடைய பின்னணி என்ன அப்படின்னா நக்கீரன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பத்திரிகையாக நக்கீரன் இருக்குது. நக்கீரன் வந்து அநீதிகளுக்கு எதிராக முழங்குகிற பத்திரிகையாக பல்லாண்டு காலமாக இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையில் பொறுப்பான பதவியில் இருக்கார் Ararur Tamilnadan. இவர் எப்படி இந்த பிரச்சனையை சும்மா விடுவார் அப்படிங்கிறத முதல்ல Shankar புரிஞ்சிருக்கணும். பட் அவர் ரொம்ப அமைதியாக விட்டார். அதற்கப்புறம் தான் நீதிமன்றம் வழக்கு அப்படின்னு போய் ஆரூர் தமிழ்நாடனுக்கு எதிராக தீர்ப்பு வந்த பிறகும் இந்த பிரச்சனை இன்னும் முடியாமல் போயிட்டே இருக்குது. இது எங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியல. இந்த நேரத்தில் நான் இன்னொரு தகவலை வேணா சொல்கிறேன். இது வந்து Shankar எல்லா படத்தின் கதையையும் திருடி எடுக்கிறாருங்கிற எண்ணத்தில் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே கருத்து ரெண்டு பேருக்கு வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்வதற்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். என்னுடைய நண்பர் எஸ்ஜே இதயா அப்படின்னு ஒருத்தர், ஒரு Tughlaq இதழில் முக்கியமான நிருபராக இருக்கார், நீண்ட காலமாக இருக்கார். ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து பணியாற்றிருக்கோம் பல பத்திரிகைகளில். அப்போ வந்து அவர் ஒரு நாவல் ஒன்று எழுதினார். அந்த நாவலினுடைய பெயர் வந்து லஞ்ச தந்திர கொலைகள். அந்த நாவலுடைய கரு என்ன அப்படின்னா, ஒருவன் வந்து லஞ்சத்துக்கு எதிராக தொடர்ந்து முழக்கமிட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவான், ஆயுதத்தை கையில் எடுத்துருவான். யாரெல்லாம் வந்து அந்த அவனுக்கு தெரிந்து லஞ்சம் வாங்குறாங்களோ அவங்க எல்லாரையுமே போட்டு தள்ளுவான். இப்போ தொடர்ந்து வந்து லஞ்சம் வாங்குகிறவர்கள் இறந்துக்கிட்டே இருப்பாங்க. அது பத்திரிகை செய்தியாக வரும். எல்லாருக்குமே வந்து ஒரு பயம் வந்துடும். ஆகா, நம்ம லஞ்சம் வாங்கினோம்னா அவன் வருவான், நம்மளை போட்டு தள்ளிடுவான் அப்படின்ட்டு நாட்டில் லஞ்சமே இருக்காது. கம்ப்ளீட்டாக எல்லாருமே திருந்திடுவாங்க. எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸும் வந்து ரொம்ப நேர்மையாக நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஒரு காவல் அதிகாரி இவனை தேடிக்கிட்டே இருப்பார். யார் அவன், யார் அவன், இப்படி கொல்றானே அப்படின்னு தேடி கடைசியாக இவன் தான்னு கண்டுபிடிச்சிருவார். அவன் ஒரு சாதாரண குடிமகனாக இருப்பான். இப்போ அவனை வந்து கொண்டு போய் என்கவுண்டர் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு காட்டுப்பகுதிக்கு கூப்பிட்டு போவாங்க. அப்போ உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு அந்த காவல்துறை அதிகாரி கேட்பார். அப்போ அவன் சொல்லுவான், சார் இப்போ என்ன நீங்கள் சுட்டு கொன்னுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னுடைய உடலை என் குடும்பத்தில் கொடுக்காதீங்க. நான் எங்கேயோ தப்பி போனதாகவே இருக்கட்டும். ஏன்னா நான் செத்துட்டேன்னு தெரிஞ்சால் இந்த நாட்டில் மீண்டும் லஞ்சம் தலை தூக்கும். நாடு வந்து நல்லாவே இருக்கட்டும். நான் எங்கேயோ இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதா மக்கள் நினைக்கட்டும் அப்படின்னு அவன் கேட்பான். அந்த காவல்துறை அதிகாரி அதை ஏற்றுக்கிட்டு அவனை சுட்டு கொன்னுட்டு அதே இடத்துல அவன் பாடியை புதைச்சிட்டு திரும்பிடுவார். இதுதான் வந்து அந்த கதை. நான் indian படம் பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இந்தியனில் வந்து அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரராக இருப்பார், இன்னொரு kamalhaasan அதில் இருப்பார். அந்த கதையினுடைய போக்கே வேறு மாதிரி இருக்கும். பட் அந்த மைய கரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லஞ்சதந்திர கொலைக்கும் இந்தியனுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கும். நான் இதே அவருக்கு ஃபோன் பண்ணி, இதே அப்படியே உங்கள் கதையை அடித்து தான் இந்த படம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ஏன் நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், இல்லைங்க நான் படம் பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறேன்னாரு. அப்புறம் படம் பார்த்துட்டு வந்து எனக்கு பேசினார். ஆமாங்க, நம்முடைய மைய கரு தான், பட் இருந்தாலும் எனக்கு தோணின விஷயம் வந்து சங்கருக்கு தோணாதான் என்ன, விடுங்க, அவர் ஒரு பெரிய டைரக்டரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. அவர் அப்படி ஒரு முடிவை அன்னைக்கு எடுத்ததுனால லைம்லைட்டுக்கு அவர் இதையாகவும் வரல, சங்கருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இந்த ஒத்த கருத்து அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க ரெண்டு பேருமே போயிட்டதா நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி கூட இது நடந்துதா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நீதிமன்றம் வந்து இதில் ரெண்டு ஸ்கிரிப்டையும் வச்சு பார்த்து இதில் பல இடங்களில் ஒற்றுமை இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதே மறுபடியும் மேல்முறையீடு போகும் பொழுதும் இது வந்து வேறொரு தீர்ப்பாக வந்திருக்கு. Shankar என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Shankar வந்து இது வந்து தவறானது, அமலாக்கத்துறை என் மீது நடவடிக்கை, அதாவது என்னுடைய சொத்துக்களை முடக்கியது தவறானது, நான் நீதிமன்றத்துக்கு போவேன், இதை உடனடியாக அவங்க வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த வழக்கு எதை நோக்கி போகும், என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நான் சொன்னது மாதிரி தான், எதையுமே வந்து தானாக சரியாயிரும் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அது மேலும் புறையோடி போவதற்கு தான் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கூட ஒன்றும் தவறில்லை, Ararur Tamilnadan ஐ கூப்பிட்டு அமிக்கபிளாக நம்ம வந்து பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா கூட இதன் மீது இருந்த வழக்குகளை அவர் வாபஸ் வாங்கிடலாம், அல்லது ஏதோ ஒன்று நடந்து ரொம்ப ஈஸியாக இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் Shankar என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு நமக்கு தெரியாது.